நண்பர்களுக்கு வணக்கம். வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு வீடியோ பதிவு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வேலைவாய்ப்புக்கான முகாம்கள் வந்து அரசு தனியார் துறையோடு இணைந்து நடத்திட்டு வருது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த வேலைவாய்ப்பு முகாம் வந்து நடத்திட்டு வராங்க. டிசம்பர்லேருந்து பார்த்திங்கன்னா மாதந்தோறும் நடத்திட்டு வரதாகவும் தமிழக அரசு வந்து செய்தி வெளியிட்டிருக்கு. அந்த அடிப்படையில் நாளைக்கு பார்த்திங்கன்னா சனிக்கிழமை கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வேலைவாய்ப்பு முகாம் வந்து நடக்க இருக்குது. நண்பர்கள், வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் அந்த முகாமில் கலந்துக்குங்க. தனியார் வேலையாக இருந்தாலும் சரி, வேலை இல்லாத போது தான் அந்த கஷ்டம் என்ன அப்படிங்கிறது தெரியும். உங்களுக்கோ அல்லது உங்களுடைய நண்பர்களுக்கோ இந்த வீடியோ பதிவை மற்றவர்களுக்கு பகிருங்க. நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? நாளை கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இந்த வேலைவாய்ப்பு முகாம் வந்து நடைபெறுது. 9 மணியிலிருந்து மாலை 3 மணி வரை இந்த முகாம் வந்து நடக்கப்போகுது. நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். முகக்கவசத்தோடு செல்லுங்க. ஏன்னா புதிய வைரஸ் ஒமைக்ரான்றது வெகு வேகமாக பரவிட்டு வருது அப்படிங்கிற தகவல் வருது. சரிங்களா? மும்பையில் அதிக அளவில் இந்த வைரஸ் வந்து தாக்கத்தை ஏற்படுத்திட்டு வருது அப்படிங்கிற செய்திகள் வந்து ஊடகங்களில் வந்துக்கிட்டு இருக்கு. முகக்கவசத்தோடு இருங்க, பாதுகாப்பாக. இந்த தகவலை மற்றவர்களை நிச்சயம் பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும் அவர்களுக்கும் உங்களுக்கும் சரி. நன்றி.